என் அன்பான மகனே, மகளே, இன்றைய நாளில் நான் உன்னுடன் பேச விரும்புகிறேன். நீ இன்று நினைத்துக் கொண்டிருக்கிறாய், இந்த நாள் என் வாழ்க்கையில் மாற்றம் தருமா? தேவனின் ஆசீர்வாதம் எனக்காக வருமா? என் பதில், ஆம் மகனே, ஆம் மகளே. இன்று நீர் ஆசீர்வதிக்கப்பட்டவர். நான் உன்னை உலகத்தின் அடியில் அல்ல, முந்தியவராக வைத்திருக்க விரும்புகிறேன். உன் வாழ்க்கையில் பல நாட்கள் கண்ணீர் இருந்திருக்கலாம். உனது உழைப்பும் உன் பிரார்த்தனையும் தோல்வியடைந்தது போல இருக்கலாம். ஆனால் இன்று நான் ஒரு புதிய வார்த்தையை உனக்காக கூறுகிறேன். நான் உன்னுடன் இருக்கிறேன். நீ என்னுடைய மகன், மகள். உன்னை உருவாக்கியவன் நான். உனக்காக நானே என் ஒரே மகனாகிய இயேசுவை தரிசித்தேன். இன்று நீ நம்பிக்கையின்றி இருப்பதை நான் அறிகிறேன். பணம் இல்லாமை, குடும்ப பிரச்சனைகள், உடல் நோய்கள் இவையெல்லாம் உன் வாழ்க்கையில் சுமையாக இருக்கலாம். ஆனால் மகனே, இவைகள் உன்னை அழிக்க வரவில்லை, உன்னை உயர்த்த நான் அனுமதித்துள்ள ஒரு பாதை. நீ இன்று கவலைப்படுகிறாய், என் கணக்கில் பணம் இல்லை, என் குழந்தையின் எதிர்காலம் என்னாகும்? ஆனால் என்னுடைய வார்த்தையை கேள். என் தேவைக்கேற்ப அல்ல, என் மகிமைக்கேற்ப நான் உனக்குக் கொடுப்பேன். உன் எதிர்காலம் என் கரத்தில் இருக்கிறது. நீ வழிதெரியாமலிருக்கிறாய், ஆனால் நான் உனக்காக வழி செய்கிறேன். நீ வாசல் தேடுகிறாய், ஆனால் நான் வாசலை திறக்கிறேன். உன் இருள் தோற்றுவிடும், ஏனெனில் நான் உன் வாழ்க்கையின் ஒளியாக இருக்கிறேன். நான் உனக்காக ஆசீர்வாதங்களை வானத்திலிருந்து தருகிறேன். என் வார்த்தை, நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன், உன்னை உயர்த்துகிறேன், உன் வளைந்த முழங்கால்களை நிமிர்த்துகிறேன். எனக்கு உன் இதயத்தின் வேதனை தெரியும். உன் இரவின் அழுகை எனக்கு செவி கிடைக்கிறது. உன்னிடம் சொல்வதுண்டு, நான் உன்னுடன் இருக்கிறேன். மகனே, மகளே, இன்று நான் உன் பக்கத்தில் நடக்கிறேன். என் கை உன்னை தாங்குகிறது. என் கண்கள் உன்னை காத்திருக்க முடியாததை என் கிருபை மூலம் முடிவாகச் செய்வேன். நீ என்னிடம் வந்தாய். உன் எதிர்பார்ப்பை என்னிடம் வைத்திருக்கிறாய். இப்போது நான் உன்னில் ஒரு புதிய காரியத்தை ஆரம்பிக்கிறேன். நான் உன்னுடன் இருக்கிறேன். உன் வாழ்க்கை இனிமையாகும். உன் குடும்பம் ஒற்றுமையுடன் வாழும். உன் தொழிலில் வெற்றி வரும். உன் வியாபாரம் விரிவடையும். ஏனெனில் என் ஆசீர்வாதம் உன்னுடன் இருக்கிறது. இந்த வார்த்தைகளை நம்பு. இதை உணர்ந்தவுடன் ஒரு நம்பிக்கை உனக்குள் பிறக்கும். அந்த நம்பிக்கையே உன்னை வெற்றிக்குக் கூட்டும். எனவே என் வார்த்தையை உடன் எடுத்துக்கொள். நான் உன்னுடன் இருக்கிறேன்.
நீ இப்போதும் ஏமாற்றத்துடன் இருக்கிறாயா? என் குழந்தையே, உனக்காக காத்திருக்கிற வாக்குத்தத்தங்கள் நிறைய உள்ளன. நீ இழந்ததை நான் திருப்பிக் கொடுக்கிறேன். நீ தவறவிட்ட சந்தர்ப்பங்களை நான் மீட்டளிக்கிறேன். நீர் மறுக்கப்பட்ட இடத்தில் நீ இன்று வரவேற்கப்படுவாய். இது வெறும் வார்த்தை அல்ல, இது என் வாக்குத்தத்தம். உன் வாழ்க்கையின் வெற்றி இன்று ஆரம்பிக்கிறது. நீ செழிப்பை பார்க்கப் போகிறாய். நீ மேன்மையை காணப்போகிறாய். நீ வாழும் ஒவ்வொரு நாளும் என் கிருபையால் நிரம்பப் போகிறது. மகனே, மகளே, நான் உன்னுடன் இருக்கிறேன்.